நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கழகத்தை தலைமையேற்று வழிநடத்திட வாருங்கள் என அழைப்பு விடுத்து தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளனர். AIADMK பிளவுபட்டு உள்ளதால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிட்டது. இதனால் அதிர்ச்சிக்குள்ளான தொண்டர்கள் கழகத்தை தொடர் தோல்வியில் இருந்து காப்பாற்றவும் கழகத்தை வழிநடத்தவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வர வேண்டும் என அழைத்து விடுத்து வருகின்றனர். தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் கழகத்தை காக்க சிங்கப்பெண்ணாக வாருங்கள் என புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அழைப்பு விடுத்த கழக வழக்கறிஞர் பூசத்துறை பாண்டியன் சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கழகத்தை காக்க வாருங்கள் புரட்சித்தாய் சின்னம்மா என தென்காசி மாவட்டம் முழுவதும் கழக நிர்வாகிகள் போஸ்டர்கள் ஒட்டி வருகின்றனர். இதேபோல் சேலம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு முக்கிய இடங்களில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கழகத்தை வழிநடத்திட வர வேண்டும் என சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கழக நிர்வாகி எஸ் கே செங்கோட்டை வேலவன் சார்பில் ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகளில் சிந்திப்போம், செயல்படுவோம், சின்னம்மா தலைமையை ஏற்போம் என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளது. புரட்சித் தலைவி அம்மா உருவாக்கிய கழகத்தை காப்பாற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் ஒன்றிணைய வேண்டும் என வலியுறுத்தி சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. வில்லிவாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே சி டி பிரபாகர் ஒட்டியுள்ள சுவரொட்டியில் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இரு பெரும் தலைவர்களின் லட்சிய முழக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய அனைவரும் பிரிந்து கிடப்பதா என்றும், கோபதாபங்களை மறந்து கருத்து வேறுபாடுகளை களைந்து இயக்கத்தை காப்பதே லட்சியம் என ஒன்றுபட வேண்டிய தருணம் இது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பிரிந்திருக்கும் தொண்டர்கள் அனைவரும் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் ஓரணியாக செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக மகாகவி பாரதியாரின் வரிகளை மேற்கோள் காட்டி ஜே சி டி பிரபாகர் அழைப்பு விடுத்துள்ளார். இதேபோல் சென்னை மாநகர் முழுவதும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. திருவிக நகர் எழுபத்து ஐந்தாவது கிழக்கு வட்ட கழக நிர்வாகி எம் கே பி ரமேஷ் தலைமையில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வென்று காட்டுவோம் என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளது.